நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சிக்கு உட்பட்ட கொசவப்பட்டி பகுதியில் வசித்து வருபவர் கணேசன், வயது 44. இவர் வீட்டின் அருகே தரவுக்காடு பகுதியைச் சேர்ந்த விஜயபாரதி என்பவர் தற்போது வீடு கட்டி வருகிறார். இந்நிலையில் கணேசன் வீட்டின் அருகே சாலை அமைக்க உள்ளூர் திமுக கவுன்சிலர் கணவர் மற்றும் விஜயபாரதி ஆகியோர் முயற்சி செய்த நிலையில் கணேசன் தனது பட்டா நிலத்தில் சாலை அமைக்கக்கூடாது என வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதனால் கோபம் அடைந்த கவுன்சிலர் தரப்பு விஜயபாரதியை தூண்டிவிட்டதால் அவர் கஞ்சா போதையில் கணேசன் கழுத்தை கடிக்க முயன்ற போது அவர் தடுத்துள்ளார். அதனால் நெஞ்சு பகுதியில் பலமாக கடித்ததால் காயம் அடைந்த கணேசன் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து மகுடஞ்சாவடி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கொசவப்பட்டி.
என்ன கிராமம்?
இடங்கணசாலை கிராமம்.
உங்க பேரு?
எம் கணேசன்.
எதுக்காக நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்?
திமுக உள்ளூர் கவுன்சிலர் வந்து என் பட்டா நிலத்துல ரோடு போட சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றாப்படி. ரெண்டு தடவை வந்து அலக்கடிச்சு கூட்டிட்டு வந்தாப்படி. நாங்கள் சண்டை பண்ணி துரத்து விட்டோம். மறுபடியும் வந்து ஆள் வச்சு மிரட்டி என்ன அடியாளுங்க நிலத்தை பட்டாக்காரங்க நிலம் வாங்கினீங்கள, நீ அடிடா பண்றா, அப்ப நம்ம கால் வந்து பிஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த அட்டூழியம் பண்றாங்க. எனக்கு யாரும் ஆதரவு இல்லை. நானும் எங்க அம்மா மட்டும் தான் இருக்கிறோம். என்னை அடி அடி கடி கடின்னு கடிச்சி
இது ஒரு என்ன சொன்னீங்க?
வேற அடி அடிச்சு கடிச்சு எனக்கு யாரும் இல்லை. நான் எங்க அம்மா நடக்க முடியல. நான் மட்டும் ஒண்ணும் பண்ண முடியல.
இது வரைக்கும் காவல்துறை ஏதாவது இங்க வந்து உங்களை வந்து விசாரிச்சாங்களா?
நேற்று போன் பண்ணாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் வரேன்னாங்க, வரல. நான் ஒன்றும் பண்ண முடியல. நானே படாத பாடுபட்டு கிடக்குறேன்.
லோக்கல் கவுன்சிலர் உங்களை எதுக்காக மிரட்டுறாரு? அவர் என்ன ஆதாயம்?
நேரடியா வர்றதில்லை. ஆளுங்களை விட்டு நம்ம கிட்ட வந்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கவுன்சிலரு கட்சியில பேரை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன இந்த பண்ணா அதை பிரச்சனை பண்றாங்க. நான் நானே தறி ஓட்டி சம்பாதிச்சு ஓட்டிக்க முடியாத உட்காந்து.
கடிச்சவனுடைய இது எப்படி?
என்ன? என்ன?
இல்ல, கடிச்சவனுடைய இது என்ன? ஏறுங்களா போச்சுரியா?
அவன் வந்து என் நிலத்துல யார் பட்டா நிலத்துல யார் மண்ணு கொட்டன அப்படின்னு கேட்டான்.
கடிச்சவன் பேர் என்னங்க?
விஜய பாரதி.
என்ன பேர் நீங்க?
விஜய பாரதி. அவன் வந்து ஏன்னு மண்ணு ஏன்டா கொட்டன அப்படின்னா, என்ன ஏன்டா கேக்குற, மண்ணு கொட்டவன போய் கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு. நீதான் கஞ்சா போதையில் இருந்தான்.
நல்ல நிலைமையில இருந்தாரா இல்ல வேற? கஞ்சா போதையில இருந்தாருங்களா?
வாடா உன்னை அடி அடி அடிக்கிறேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா வாடான்னு சொல்லி இருந்தான். வெளியே போனோன்னா இழுத்து போட்டு கடி கடின்னு கடிச்சு ஒரு குறவழி பிடிக்க வல்லவன் இவன் கடி விட்டு போயிட்டான். கடி விடவே விட மாட்டேங்கிறான். பக்கத்துல இருக்கிறவங்க வந்து பிடிச்சி மயத்து பிடிச்சி போயிட்டு அடி வச்சுக்கணும். என் நிலைமை என்ன ஆகுமே தெரியாது. எங்க.